இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் சனி, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் கேது. இந்த ஜாதகத்தில் சனிக்கு இரண்டில் குரு இருக்கின்றார். குரு புதனோடு பரிவர்த்தனையில் இருக்கின்றார், அதாவது இடம் மாறி இருக்கின்றார். இரண்டு வழிகளில் இவர் பணம் சம்பாதிப்பதை காட்டுகிறது. சனி வக்கிரமாக இருக்கின்றார். செவ்வாயின் தொடர்பை பெறுகின்றார். செவ்வாய் இயந்திரங்களை சுட்டி காட்டுகிறார். செவ்வாய் தனது சொந்த வீட்டில் சனியின் தொடர்பில் இருக்கின்றார். எனவே இயந்திரங்களுடன் தொடர்புடைய ஒரு தொழிலை செய்கின்றார் என்று அர்த்தம். சனிக்கு அடுத்தபடியாக குரு இருப்பதால் இந்த நபர் கௌரவம் மற்றும் அதிகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலில் இருக்கிறார் என்பதை குறிக்கிறது. குரு புதன் பரிவர்த்தனையில் இருப்பதால் புதன் தன் வீட்டுக்கு வருகின்றார். சனிக்கு இரண்டில் இருக்கின்றார். அப்ப கல்வி தொடர்பான வியாபாரம், துணை வணிகம் செய்கின்றார் என்று சொல்லலாம். மேலும் சுக்கிரன் லக்கணத்திலிருந்து ஏழில் அமைந்துள்ளது. குருவிற்கு ஏழில் அமைந்துள்ளது. குரு மற்றும் புதனுடன் தொடர்புடையது. அவரது மனைவிக்கு பண ஆதாயங்கள் கிடைப்பதையும் குறிக்கிறது. சுக்கிரன் புதனோடு இருக்கிறது, ஏழில் இருக்கிறது. மனைவிக்கு இரகசிய இன்பத்துக்காக வேறு ஒருவருடன் தொடர்பு இருப்பதை காட்டுகிறது. சூரியன் தந்தையை குறிக்கிறது. அது சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருக்கிறது. குரு தனுசுக்கு வரும்போது அங்குள்ள சூரியனோடு இணைவார். இங்கு புதன், சுக்கிரன் மற்றும் குரு சேர்க்கை இவரது மனைவி தத்துவங்களை தெரிந்து அனுசரித்து போகக்கூடிய ஒருவர் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தில் தொழில்காரகன் சனிக்கு இரண்டில் குரு இருப்பதால் அதிகாரம் மற்றும் கௌரவங்களை அனுபவிக்கக்கூடியவராக இந்த ஜாதகர் இருப்பார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, சுக்கிரன், கடகத்தில் சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் கேது, கன்னியில் சனி, விருச்சிகத்தில் சந்திரன், மகரத்தில் ராகு. இந்த ஜாதகத்தில் தொழில்காரகன் சனி புதனின் ராசியில் இருப்பதை காட்டுகிறது. இந்த ஜாதகத்தில் தொழில்காரகன் சனி புதனின் ராசியில் இருப்பதை காண முடிகிறது. அவர் கணக்குகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறார். சந்திரன் இங்கு பலவீனமாக இருக்கின்றார். ஜீவகாரகன் குருவிற்கு நேரெதிரில் சந்திரன் இருக்கின்றார். சனியோடும் குரு தொடர்பு கொள்கின்றார். சந்திரனையும் தொழிற்காரகன் சனி தொடர்பு கொள்கின்றார். அதாவது இந்த ஜாதகர் வேலை செய்கின்ற இடத்தில் தரம் குறைந்தவர்களுடன் இணைந்து, அதாவது சேர்க்கையை வைத்து கொண்டார்.
அதனால் கெட்ட பெயரை சம்பாதித்தார். சந்திரன் செவ்வாய்க்கும் இடையே ஏற்படுகின்ற பரிமாற்றம் காரணமாக தொழில்துறையில் ஊழல் நடவடிக்கைகளில் கெட்ட பெயரை சம்பாதித்தார். அவரது 30வது மற்றும் 31வது வயதுகளுக்கிடையில் அவர் பெரும் சிரமத்துக்கு ஆளாகின்றார். குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேராக சந்திரனை தொடர்பு கொள்வது விரோதம் மற்றும் அவதூறுகளை இந்த ஜாதகர் எதிர்கொள்வது அவருக்கு இயல்பான ஒன்றாக இருக்கிறது. குரு சனியை முதல் தொடர்பு கொள்கிறார், அடுத்து சந்திரனை தொடர்பு கொள்கிறார், அதற்கடுத்து ராகுவை தொடர்பு கொள்கிறார். இந்த ஜாதகர் பல ஏமாற்றுக்காரர்களால் பின்னர் ஏமாற்றப்படுகிறார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் கேது சந்திரன், கடகத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் மற்றும் செவ்வாய், துலாத்தில் ராகு, விருச்சிகத்தில் சனி. இங்கு தொழில்காரகன் சனி இயந்திரங்களோடு தொடர்புடைய வீட்டில் இருக்கின்றார். செவ்வாய் கடகத்தில் இருந்து சனி இருக்கும் வீட்டோடு மற்றும் அங்குள்ள சனியோடு தொடர்படுகின்றார். இதே நேரம் சனியும் செவ்வாயோடு திரிகோண ரீதியில் தொடர்படுகின்றார். இந்த ஜாதகர் இதனால் அவர் ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்கிறார். ராகு கேது எனும் மையப்புள்ளிக்கு பின்னால் சனி இருக்கின்றார். ராகு பெரிய என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ஜாதகர் பெரிய ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்கிறார். சந்திரன் கேதுவோடு இருக்கின்றார். சந்திரன் ரகசியத்தை குறிப்பவர். இவர் தனது முதல் வேலையை விட்டுவிட்டு ரகசிய வர்த்தகத்தை செய்கின்றார். சந்திரன் செவ்வாய்க்கிடையே இருக்கின்ற இடமாற்றம் காரணமாக இந்த ரகசிய வர்த்தகமும் செய்ய முடியாமல் தடைப்படுகிறது. ஏனெனில் பரிமாற்றம் காரணமாக செவ்வாயோடு கேதுவும் தொடர்படுகிறது, சந்திரனும் தொடர்படுகிறது. செவ்வாயோடு தொடர்புடைய ஃபேக்டரியில் வேலை செய்தார், அதை விட்டுவிட்டார். காரணம் கேது செவ்வாயோடு தொடர்பு. அடுத்து சந்திரனோடு தொடர்புடைய ரகசிய வர்த்தகத்தை செய்தார். சந்திரனோடு கேது சேர்க்கை, அதிலும் சில தடைகளை எதிர்கொண்டார். சந்திரன் இரகசிய பரிவர்த்தனைகளை குறிக்கிறது. வெளிநாட்டு பொருட்கள். சந்திரன் ரகசிய பரிவர்த்தனைகளை குறிக்கிறது. வெளிநாட்டு பொருட்கள் மற்றும் வெளிநாட்டு நாணயத்துடன் ஒப்பந்தங்கள் போன்றவற்றை குறிக்கின்றன. இடமாற்றம் காரணமாக சந்திரன் கடகராசிக்கு சென்றால் சனியோடு தொடர்படுகிறது. பெண்கள் மற்றும் சட்டவிரோத வர்த்தகம் மூலம் பண ஆதாயங்களை பெறுகின்றார் என்று சொல்லலாம். பணம் மற்றும் பெண்கள் மூலம் அவர் இன்பத்தை பெறுகிறார் என்பதும் இதன் பொருளாகும்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் ராகு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், துலாத்தில் சந்திரன், சனி, தனுசில் குரு, மகரத்தில் கேது. இங்கு குரு வக்கிரம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். குருவிற்கு இரண்டில் கேது இருக்கின்றார். ஒரு கோவில் அருகே ஜாதகர் பிறந்திருப்பார் என்று சொல்லலாம். இங்கு குரு வக்கிரமாகி பின் ராசியோடு தொடர்படுகிறார். அவரது சொந்த இடத்தை தவிர வேறு ஒரு இடத்தில் நல்ல புகழை பெறுவார் என்று சொல்லலாம். கல்விக்காரகன் புதன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கின்றார். இது கல்வியில் தடை இருப்பதை காட்டுகிறது. ஆனாலும் அவர் மிகவும் புத்திசாலியாக இருப்பார். சுக்கிரனும் ராகுவும் செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்றார். அவர் ஒரு பெண்ணுடன் ஓடிவிடுவார் என்பதை காட்டுகிறார். அதாவது ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்து அந்த பெண்ணுடன் ஓடிவிடுவார் என்பதை காட்டுகிறது. அவர் சொந்த மனைவியை தவிர வேறு ஒரு பெண்ணுடனும் தொடர்பு வைத்திருப்பார். உச்சமாக இருக்கின்றார். சந்திரனோடு சேர்ந்திருக்கின்றார். சந்திரனோடு தொடர்புடைய தொழிலை காட்டுகிறது. சனியின் இரண்டு பக்கமும் எந்த கிரகமும் இல்லை. ஜாதகர் 22, 23 வயதுகளில் கஷ்டப்படுவார் என்று சொல்லலாம். சனிக்கு மூன்றில் குருவும் நான்கில் கேதுவும் இருக்கின்றன. ஜாதகருடைய ஒரு தொழில் மதத்தோடு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கும். அதாவது மதத்தலைவர், போதகர் இந்த மாதிரியான ஒரு தொழிலாக இன்னொரு தொழில் ஜாதகருக்கு இருக்கும் என்று சொல்லலாம். குருவை நேருக்கு நேராக சூரியன் தொடர்பு கொள்வது, அதாவது மிதுனத்தில் சூரியன் இருக்கின்றார், தனுசில் குரு இருக்கின்றார். இந்த குருவோடு சூரியன் நேருக்கு நேராக தொடர்பு கொள்வது, இது அவர் ஒரு பெரிய நகரத்தில் குடியேறுவார் மற்றும் அரசாங்க மரியாதைகளை அந்த இடத்தில் பெறுவார் என்பதை குறிக்கிறது. சனிக்கு 10இல் புதன், ராகு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கின்றனர். அவர் பெண்கள், கலைஞர்கள் மற்றும் விதவை பெண்களுக்கு என தாராளமாக உதவி செய்யக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லலாம். ஜாதகர் பல பேருக்கு உணவு அளிப்பார் என்றும் சொல்லலாம். அவர் மத நிறுவனம் ஒன்றை ஸ்தாபிப்பார். 76 தொடக்கம் 78 வயது வரை அவரது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லலாம்.